எனக்கு தெரிஞ்சு match அடுத்த வருஷத்துல இருந்து பத்து ஓவர் வச்சிருங்க, ரொம்ப அனல் அடிக்குது. அதே மாதிரி மார்ச் மாசம் வேணாம் ப்ரோ, நல்லா வந்து ஜூலை ஆகஸ்ட் அந்த மாதிரி டிசம்பர்ல வச்சிருங்க, நல்லா குளிரா இருக்கும். இல்ல நான் ஒண்ணே ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன், கவர்மெண்ட் வந்து நல்லா தானே சம்பாதிக்கிறீங்க, எல்லாருக்குமே ஏசி போட்டு விடுங்க, ரொம்ப வேர்க்குது.
நல்லா இருந்துச்சு. நான் பாதியில தான் வந்தேன். பட் அன்எக்ஸ்பெக்டட் csk தோக்குன்னு நினைக்கல. கடைசி வரைக்கும் ஜெயிக்கும்னு வெயிட் பண்ணிட்டே இருந்தேன். கடைசி த்ரீ பால்ஸ்ல வந்து போச்சு, ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஆமா, இது என்னோட ஃபர்ஸ்ட் match, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் வந்து பாக்குறேன். ஆமா, ஸோ csk வா என்ன சொல்றேன்னு எனக்கு தெரியல.
அடுத்த
அடுத்த வாட்டி அடுத்த வாட்டி நம்ம தான், கண்டிப்பா நம்ம தான்.
அதான் யங்ஸ்டர்ஸ் எடுக்க சொல்லுங்க.
யங்ஸ்டர்ஸா நம்ம கையில இல்ல பாஸ், அது அதுதான் எனக்கு தோணுது.
R C B, R C B.
அது அவங்க சொல்லிட்டு போயிட்டாங்கல்ல, rcb தான்.
எம்எஸ்டிக்காக தான் வந்து எம்எஸ்டியை பார்த்தாச்சு, அதுவே ஹாப்பி தான். match தோத்தாலும் வின் பண்ணாலும் எ- எல்லாமே ஹாப்பினஸ்ஸாக தான் போயிட்டுருக்கோம். நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் இயர் மேபி ஸ்ட்ராங்காக, இன்னும் ஸ்ட்ராங்காக வருவாங்க. நெக்ஸ்ட் இயரும் எம்எஸ்டி விளையாடுவாங்கன்ட்டு நம்புகிறோம். ம் விளையாடுவாங்க. தெரியல, மேபி இந்த சீசன் நமக்கு அன்லக்கியாக இருக்கலாம். நெக்ஸ்ட் சீசன் வந்து நல்லா இன்னும் விளையாடலாம்னு நம்புகிறோம். இந்த ஃபைனலா? இந்த ஃபைனல் வந்து எனக்கு டெல்லி கேபிட்டல்ஸ் வின் பண்ணணும்னு ஆசை. ஆனால் யார் வின் பண்ணுறாங்கன்னு நினைக்கல. வரக்கூடவே வரக்கூடவே கூடாது, வரவே கூடாது. rcb மும்பை இந்தியன்ஸ் வரவே கூடாது. ஆமாம், எம்ஐ rcb தவிர மீதி என்ன டீம் வின் பண்ணாலும் ஓகே எனக்கு.
வின்னிங் match தான், ஆனா தேவையில்லாம லூஸ் பண்ணிட்டாங்க.
ஆக்சுவலாக வின்னிங் மேட்ச்சுங்க. சாம் கரனோட பேட்டிங் நீங்கள் பார்த்துருக்கீங்க, இந்த வருஷத்தோட செம்ம பேட்டிங் அவர் தாங்க.
எக்ஸ்ட்ராடினரியா இருந்தது. அஹ் ஒரு ரெண்டு கேட்ச் டிராப் விட்டாங்க, அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பா நல்லா இருந்திருக்கும். மதீஷா பத்திரானாக்கு அவன் ஒரு form out player.
பத்திரானா white full Form அவுட்டுங்க. அவருக்கு பதில் கமலேஷ் நாகர் கொத்தின்னு ஒருத்தர் இருக்காரு.
இந்த சீசன் அவரை விட்டுருக்கலாம்.
ஸோ இந்த வருஷம் ரஞ்சி ட்ராஃபிலையும் நல்லா போட்டிருக்காரு அவர் ஆக்சுவலாக. ஸோ அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம் மேபி. பத்திரானாக்கு பத்திரானாக்கு பதிலாக ரீப்ளேஸ்மெண்ட்டாக, அதாவது அடுத்த மேட்ச்சுக்கு கமலேஷ் நாகர் கொட்டி ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம். ஸோ அந்த லைன் அண்ட் லென்த்லாம் அவர் நல்லாவே போடுவார். சாம் கரன் இன்னைக்கு பேட்டிங் செம்மங்க, பவுலிங்கும் நல்லாவே போட்டார். லாஸ்ட்டு கலீல் அகமது ஓவர் வந்து last three balls one run, அப்போ கூட ஒரு வாய்ப்பு இருந்திருக்கு. எல்லாமே இன்னொரு two run shot, three run ஷாட்டுங்க. Full last two by out ஆயிருக்கூடாது.
கடைசியில தேவையில்லாத அந்த ஒரு நாலு விக்கெட்ஸ் இல்லாம இருந்தா ஒரு டூ டென் ஸ்கோர் வந்திருக்கும், ஈஸி வின்னா இருந்திருக்கும். டெத் ஓவர்ஸ்ல மதீஷாக்கும் அப்புறம் அந்த நூறுக்கெல்லாம் கொடுத்துருக்கலாம். தேவையில்லாம மதீஷா கொடுத்தா அவன் டுவெண்ட்டி ரன்ஸ் லீக் பண்ணா வேஸ்ட் அது.
பேட்டிங்ல
அதெல்லாம் பேட்டிங் அவன் வந்து எதுக்கு டெஸ்ட் தான் ஆடுறான் seriously.
பேட்டிங் பேட்டிங்ல தீபக் ஹூடான்னு ஒருத்தர் இருக்கார். அவர் எதுக்கு என்னத்துக்கு ஆடுறாரு csk? ஆக்சுவலாக சொல்லுங்க. test full test match அவர் ஆடுறது. போன match நீங்க சொல்றீங்க ஏதோ குரூஷியல் நாங்க அடிச்சு கொடுத்துட்டாரு அப்படி இப்படின்னு. இன்னுமே ஆக்சிலேட் பண்ணிருக்கலாங்க. போன பிச்சர் நல்லா பேட்டிங் பிச்சுங்க, ஏன் நீங்க எஸ்ஆர்ஹெச் கூட அடிக்கல?
ஆக்சுவலாக நீங்கள் அடிச்சிருக்கலாம். தீபக் ஹூடாக்கு பதில் விஜய் சங்கர், ராமகிருஷ்ணா குரோஷ்னு ஒருத்தர் இருக்கார், விக்கெட் கீப்பர் பேட்டர்.
விஜய் சங்கர்.
ஸோ அவருக்கு ஒரு வாய்ப்பு, வன்ஷ் பேடி இருக்கார். ஸோ எல்லாத்துக்குமே ஒரு வாய்ப்பு கொடுத்தா எல்லாருமே ப்ரூவ் பண்ணுவாங்க. யங்ஸ்டர் எல்லாருக்குமே அந்த திறமை இருக்குது. ஸோ வாய்ப்பு கொடுத்தா இன்னமும் CSK யங்ஸ்டர் யங்ஸ்டர் டீம் வச்சு நம்ம நல்லாவே இது பண்ணலாம். ஓல்டஸ்ட் பிளேயர் வச்சு எப்பவுமே நம்பாதீங்க. நான் அப்படின்னு சொல்ல dhoniயும் நல்லா தான் ஆடுறாரு. இப்போ கப் அடிச்சது எல்லாமே டுவைன் பிராவோ, ஷேன் வாட்சன் வச்சு கப் அடிச்சிட்டாங்க ஓல்டஸ்ட் பிளேயர் வச்சு. ஸோ அதெல்லாம் ஓல்டஸ்ட் பிளேயர் வச்சு கப் அடிச்சதுனால csk நம்ம ஓல்டஸ்ட் வச்சு அடிச்சிக்கலாம், அந்த மாதிரி ஒரு தாட் இருக்கும். யங்ஸ்டருக்கும் நீங்கள் வாய்ப்பு கொடுத்தீங்க. இப்போ ஆயுஷ் மாத்திரை பாருங்க, தில்லுக்கு துட்டுன்னு ஆடுறாரு, அவுட் ஆனால் பரவாயில்ல ஜாலியாக ஆடுறாரு. ஸோ அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா இன்கேஸ் இந்த வருஷம் நம்ம வின் பண்ணியிருக்கலாம், பிளே ஆஃப் போயிருக்கலாம். எல்லாமே மேனேஜ்மெண்ட் கையில் தாங்க இருக்குது. dhoni வந்து அவர் மேலே ரொம்பவே ப்ரெஷர் போடக்கூடாது. ஆஸ் அ csk ஃபேன் இனிமேல் dhoni dhoni நம்ம வந்து அடுத்தவங்க அவுட் ஆகணும் dhoni dhoni நம்ம கத்தவே கூடாதுங்க.
Hi everyone from Video Box. Yeah, what's up?
Okay ma'am, இப்போ match எப்படி போச்சு?
Match நல்லா தான் போச்சு. டுவர்ட்ஸ் the end தான் லைக் டக்கு டக்கு டக்குன்னு அவுட் ஆனதுனால கொஞ்சம் டிசப்பாயிண்டடாக இருந்தோம். பட் it's okay. Like இன்னும் ஒரு கொஞ்சம் ஒரு டென் ஃபிஃப்டீன் ரன்ஸ் அடிச்சிருந்தா maybe like we could have we could have won.
Okay, நம்ம நம்ம டீம்ல எது வீக்கா இருக்குன்னு நினைக்கிறீங்க? பேட்டிங்கா, பவுலிங்கா, ஃபீல்டிங்கா? அம்மா
ஆமா ஆமா, அவங்க she's a very good Dhoni fan and cricket fan.
நிறைய ஃபாலோ பண்ணுவாங்களோ? O Okay.
So நல்லா ஃபாலோ பண்ணுவாங்க. பட் ஓகே, I think டீம்னா கொஞ்சம் அப்படி இப்படி, பட் I definitely think.
ஆனா இந்த சீசன் ஃபுல்லா இப்படி தான் இருக்கு.
ஆமா, பட் இதுக்கு முன்னாடிலாம் வின் பண்ணியிருக்காங்க. என்னோட இவங்க தான் என்னோட சிஸ்டர்.
ஹாய், நீங்க சொல்லுங்க, எப்படி இருந்துச்சு match?
ஹாய். Match நல்லா இருந்துச்சு, but fifteen runs short.
Okay,
Fifteen runs extra இருந்திருந்தா it would have been even more interesting. Might be there was a chance to win extra fifteen runs இருந்திருந்தா.
மேபி நம்ம இதுல கூட இந்த இந்த ஸ்கோர்ல கூட நம்மளால டஃப் பண்ண முடியும்ல, பழைய டீமா இருந்தா.
ஆ பண்ணிருக்கலாம். ஆப்வியஸ்லி பழைய டீமா இருந்திருந்தா பண்ணிருக்கலாம். But yeah, with this team I think fifteen runs was a bit short.
Start.
Yeah.
Okay, இப்போ நம்ம டீம்ல எது நம்மளுக்கு வீக்கா இருக்கு? பவுலிங்கா, பேட்டிங்கா, fielding?
I think middle order ரொம்ப வீக்கா இருக்கு. மிடில் ஆர்டர் கொஞ்சம் பெட்டரா இருந்தா நல்லா இருந்திருக்கும். விக்கெட்ஸ் மிடில் ஆர்டர்ல ரொம்ப ஃபாஸ்ட் ஃபாஸ்டா போறனால அண்ட் ஃபீ ஃபீல்டிங் கூட எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் பெட்டரா இருக்கலாம். இவ்வளோ இயர்ஸ் இருந்த மாதிரி இப்போ ஃபீல்டிங் இல்லாத மாதிரி இருக்கு.
ஓகே, இப்போ லாஸ்ட் ஒரு ஃபைவ் விக்கெட் டக்கு டக்கு டக்குன்னு விழுந்த மாதிரி இருந்துச்சு. எப்படி, ஏன் அது, எதனால அப்படின்னு நினைக்கிறீங்க?
அது எங்களுக்கும் தெரியல லாஸ்ட்ல எதுக்கு, நோ ஐடியா. ஆ அது ரொம்ப டிசப்பாயிண்டிங்காக தான் இருக்கு. But here at the end of the day dhoniக்காக வந்தனால very happy to see him. அவரை பார்த்ததே ரொம்ப ஹாப்பி. அவர் சும்மா கிரவுண்ட்ல வந்தாலே போதும், அந்த என்ட்ரியே ரொம்ப ஹாப்பி தான்.
பட் எல்லாருக்கும் அது வெறுப்பா இருக்கு, dhoni dhoniனா அப்ப match எப்பதான் ஜெயிக்கிறது அப்படின்னு.
ஜெயிப்போம் ப்ரோ,
கரெக்ட் தான், ஜெயிப்போம். இவ்வளோ இயர்ஸ் ஜெயிச்சுட்டு தான் இருந்தோம். Okay, this year is not our cup of டீன்ற மாதிரி அவ்வளோதான்.
ah
எவ்ரி இயர் ஒரே மாதிரி இருக்காது. Maybe next year will come back more stronger.
திரும்பி வருவோம் ப்ரோ.
ஓகே, இந்த சீசன் யாரு கப் அடிப்பாங்க?
கப்படிப்பாங்களா?
Cup Might be Gujarat Titans.
பரவாயில்ல, உங்க ரெண்டு பேருக்கு என்னென்ன சாய்ஸோ அது சொல்லுங்க.
I want Gujarat Titans. Yeah.
What about
R C B அடிப்பாங்களோன்னு தோணுது, பட் யா, பார்க்கலாம்.
okay, நீங்க
R C B.
what about M I?
Mi எம்ஐயும் tough competitor தான். பட் லைட்டா rcb ஜெயிக்கும்னு லைட்டா நம்பிக்கை இருக்கு.
ரொம்ப கஷ்டப்பட்டு மேல வந்திருக்காங்க.
ஆமா, கஷ்டப்பட்டு வந்திருக்காங்க. So yeah.
Okay, only for Virat Kohli R C B win பண்ணும். மற்றபடி rcb வின் பண்ணணும்.
பட் இப்போ அவர் ரொம்ப ஒரு மாதிரி அக்ரஸிவா இருக்கிறாரு, ஏன்?
அவர் எப்பவுமே அந்த ஸ்போர்ட்ஸ்னாலே அக்ரெசிவ் தான்.
அப்படி இருக்கும்போது யார் ஜெயிக்கணும்னு நினைப்பாங்க?
அதான் நான் எனக்கு குஜராத் டைட்டன்ஸ் தான் வின் பண்ணணும். But for once Virat Kohli ஃபேன்ஸ்க்காக விராட் கோலி வின் பண்ணா ஓகே.
கிரிக்கெட்டை கிரிக்கெட்டாக பாருங்க. match இப்போ விஜய் அஜித் இருக்காங்க, அந்த மாதிரி பார்க்கக்கூடாது. கிரிக்கெட்டை கிரிக்கெட்டாக பாருங்க. Thank you.
தான் ப்ரோ. இவர் என்னைக்கு பிறந்தாரு பார்த்தீங்கன்னா ஜூலை செவன்த் அன்னைக்கு தான் பிறந்தாரு. Because of dhoni fan தான், ஓகேங்களா? இவருக்கே தெரியும். இன்னைக்கு வந்து match வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஃபேமிலியாக தான் வந்தோமே. ஒரு தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் நாங்கள் செலவு பண்ணி தான் வந்தோம். ஓகே, மைக் வேறையா? Okay bro, thirty five thousand செலவு பண்ணி தான் ப்ரோ வந்தோமே. சாட்டிஸ்ஃபைடு தான் bro thirty five thousand. Because வந்து ஒரு மந்த்லி வந்து ஒரு நம்ம மிடில் கிளாஸ் தான் match பார்க்கணும்னு வந்திருக்கோம். ஓகே, ஒரு சாட்டிஸ்ஃபைடான ஒரு ஒரு dhoni வந்தார், இறங்குனாரு, ஒரு ஃபோர் சிக்ஸஸ் அடிச்சாரு. சாம் கரன் ஒரு எயிட்டி எயிட் அடிச்சாரு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த match எப்படி போகும்னு தெரியலன்னு பார்த்தா விறுவிறுப்பாக தான் ப்ரோ போச்சு. கடைசியில் மூணு ரன், மூணு பாலுக்கு ஒரு ரன் வரைக்கும் எடுத்துட்டு வந்தாங்க. அது வரைக்கும் சாட்டிஸ்ஃபைடு தான் ப்ரோ, ஓகேங்களா? Thank you so much. முடியல ப்ரோ என்னால். கப்பு இது சத்தியமா சொல்றேன், இது DHONIக்காக தான் ப்ரோ எடுத்துன்னு வந்தேனே. பூவே வாடிச்சு ப்ரோ. அவரை பார்த்து கொடுக்கலான்னு கம்பிலாம் எகிரி குதிக்கு போனா விடவே மாட்டாங்க ப்ரோ. ஆமா ப்ரோ.
போலீஸ் போட்டு வா ப்ரோ.
ப்ரோ நான் ப்ரோ ஃபேனு போ என்ன நான் திருடா ப்ரோ செய்யறேன் ப்ரோ. அதே மாதிரி dhoni ஃப்ரெண்டு நீங்க வந்து அங்க ராஞ்சியில பார்த்தாலும் சரி, நெக்ஸ்ட் பெங்களூர்ல பார்த்தாலும் சரி, இந்த பூ வாடுறதுக்குள்ள அவர்கிட்ட குத்துருங்க, சரிங்களா? எந்த எந்த இதுக்கு நீங்க கொரியர் பண்ண சொல்றீங்கன்னா நான் கொரியர் பண்ணிடுறேன், ஓகேங்களா?
கான்டாக்ட்.
நிதின்கே.
ஓகே ப்ரோ, ஒரு சின்ன டவுட்.
ம்
இப்போ நம்ம டீம்ல எது வீக்கா இருக்குன்னு நினைக்கிறீங்க? பவுலிங்கா, பேட்டிங்கா, ஃபீல்டிங்கா?
ப்ரோ ஆக்சுவலாக வந்து ஆறு ஓவர் பார்க்கறதே வீக்காக தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு match அடுத்த வருஷத்துல இருந்து பத்து ஓவர் வச்சிருங்க, ரொம்ப அனல் அடிக்குது. அதே மாதிரி மார்ச் மாதம் வேணாம் ப்ரோ, நல்லா வந்து ஜூலை ஆகஸ்ட் அந்த மாதிரி டிசம்பர்ல வச்சிருங்க, நல்லா குளிரா இருக்கும். இல்ல நான் ஒன்னே ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன், கவர்மெண்ட் வந்து நல்லா தானே சம்பாதிக்கிறீங்க, எல்லாருக்குமே ஏசி போட்டு விடுங்க, ரொம்ப வேர்க்குது. அதுவும் அக்னி அக்னி வெயில் வேற வந்து நிக்குது வேற, நம்மளால முடியல உண்மையிலேயே ப்ரோ. நான் ரெண்டு சட்டை மாத்திட்டேன், ரெண்டு வாட்டி உள்ள குளிச்சிட்டேன். இன்னும் ஒன்னே ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன், உள்ள பாத்ரூம் போனா அந்த வெஸ்ட் இது இல்ல ப்ரோ, அதுவே இல்ல ப்ரோ, ஸ்ட்ரைட்டா வந்து செவர்ல போற மாதிரி இருக்குது. நாலாயிரம் ரூபாய்க்கு தானே டிக்கெட் வாங்குறீங்க, நாலாயிரம் ரூபாய் வாங்குறீங்க, பாவம் ஏழை மக்கள் பொண்ணு கொடுக்குறாங்க, ஜிஎஸ்டி வேற கலெக்ட் பண்றீங்க பாருங்க எல்லாருமே. நான் செவர்ல உச்சாடிக்கோ வரேன், ஓப்பனா கேக்குறேன், தலைமை கழகமே நீங்களே சொல்லுங்க, சத்தியமா அதை மாத்துங்க. விளையாட்டுத்துறை அமைச்சர் நீங்க கண்டிப்பா நீங்க பாக்கணும். நீங்க ஒரு வாட்டி நீங்க யூரின் போய் பாருங்க, அப்பதான் தெரியும் ப்ரோ. இது மேல ஜெயிலுக்கு போயிடும் ப்ரோ.
ப்ரோ இந்த சீசன் வந்து rcb தான் ப்ரோ ஜெயிப்பாங்க. ஏன்னா பதினெட்டு வருஷம் சும்மா ஒரு பதினெட்டு பதினெட்டு படி ஏறுறாரு, அதெல்லாம் வந்து சொல்லின்னு இருக்கிறாங்க. அவரும் சபரிமலைக்கு போயிருப்பாரு போல இருக்குது. அதெல்லாம் அந்த கான்செப்ட்லாம் வந்துட்டு இருக்குது. கண்டிப்பா ஜெயிச்சா ஜாலியா தான் ப்ரோ. ப்ரோ நம்ம வந்து தோக்கல ப்ரோ. மூணாம் தேதி அவங்கள நாம அடிச்சுட்டு அவங்க கப்ப அடிச்சா சந்தோஷம் தான் ப்ரோ. ஓகேங்களா ப்ரோ? டிக்கெட்டு ஏசி நாலாயிரம் ரூபாய் போடுறாங்கன்னா நாலாயிரம் ரூபாய்க்கு ஏசி ஒர்த்து தான் ப்ரோ. நூத்தி ஐம்பது ரூபாய் குத்து நான் தேட்டர்ல பாக்குறேன், எனக்கே ஏசி போடுறாங்கன்னா நாலாயிரம் ரூபாய் குத்து போடுறது ஏசி போட முடியாதுன்னு என்ன ப்ரோ இருக்குது? நான் ஓப்பனா கேக்குறேன் ப்ரோ. ஓப்பனா இருக்கட்டும் ப்ரோ. கேஎன்கேல மட்டும் ஏசி போடுறீங்க எப்படி அது? கே கேஎம்கே கேஎம்கே ஸ்டாண்ட்ல கேஎம்கே ஸ்டாண்டே ஏசி தான் ப்ரோ. ஓப்பனா வரும் மேல. அஜித் சார் உட்காந்துருந்தாரா ஷாலினியோட?